ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனே என்றறிந்தேன். புண்ணேதுமில்லை உன் காது மறியும் பொறுத்து இறை பொழுது இரு நம்பி கண்ணா என் கார் முகிலே கடல் வண்ணா காவலனே முலை உணாயே. விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனே என்று அறிந்தேன். புண்ணேதுமில்லை உன் காது மறியும் பொறுத்து இறைப்பொழுது இரு நம்பி கண்ணா என் கார் முகிலே கடல் வண்ணா காவலனே முலை உணாயே. விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய். ஆகாசமெல்லாம் ரிவர்பரேட் பண்ணும்படியாக அழுதான். எப்போ? மண்ணை தின்றாய் என்றதை அறிந்து நான் உன்னை அடித்தபோது, மண்ணை தின்றதற்காக உன்னை நான் அடித்தபோது விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய். அர்த்தமாயிடுச்சு உங்களுக்கு? அப்புறம் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி, நான் விரும்பி ஐயோ குழந்தை அழறதே அதனால் ஆதரம் கொண்டு உன் வாயில் அதனை நோக்கி, உன் வாயில் இருக்கிற மண் என்ன அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தேன். நான் விரும்பி உன் வாயில் அதனை நோக்கி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நான் விரும்பி உண்மையில் பிரிய ஐயோ குழந்தை அழறானே அப்படிங்கிற ஆதரம் கொண்டு உன் வாயில் அதனை நோக்கி, உன் வாயில் என்னதான் இருக்குன்னு நான் பார்த்தபோது மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி, இந்த உலகத்தை எல்லாம் பார்த்தேன், என் மனத்துள்ளே அஞ்சினேன், நான் பயந்தேன் என் மனத்துக்குள்ளே மதுசூதனன் மதுசூதனே என்றறிந்தேன். இது மதுசூதனன் தான் என்று நான் தெரிந்து கொண்டேன். இந்த போர்ஷன் ஆயிடுத்து. விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனே என்று அறிந்தேன். புண் ஏதும் இல்லை உன் காது மறியும். புண்ணு இல்லாத புண்ணு வரப்போகிறதில்ல, காது குத்துறதுனால புண்ணு வரப்போகிறதில்ல. புண்ணேதுமில்லை உன் காதும் மறியும் அப்படின்னு இதில் எழுதியிருக்கு. உன் காது மறியும், உன்னுடைய காதுக்கு கொஞ்சம் வலிக்கும் தான், மறியும்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. உன் காதுக்கு கொஞ்சம் வலிக்கும், உன் காது மறியும். இறை பொழுது பொறுத்து இரு நம்பி, கொஞ்ச நாழி தான் பொறுத்துக்கோ இரு நம்பி.
இப்போ சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்குது. பொறுத்து இறை போது இரு நம்பி, இறைப்போது பொறுத்து இரு நம்பி, கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்கோ இதை. அப்புறம் வேற கண்ணா என் கார் முகிலே, நல்லா அர்த்தம் சொல்ல வேண்டாம். கார்முகிலே மேகத்தை போன்றவனே, கடல் வண்ணா காவலனே முலை உணாய், காவலனே ரட்சிப்பதில் வல்லவனே முலை உணாயே. இந்த பாசுரத்தை மதுசூதனன்கிற திருநாமத்தை கொண்டு வந்திருக்கா பெரியாழ்வான். ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கிறது பாருங்க சுலபம். விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி மண்ணெல்லாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனே என்று அறிந்தேன் புண்ணேதுமில்லை உன் காது மறியும் பொறுத்து இறைப்போது இரு நம்பி கண்ணா என் கார் முகிலே கடல் வண்ணா காவலனே முலை உணாய. தாய்ப்பால் கொடுத்து குழந்தைய சமாதானப்படுத்துவா போல இருக்கு அப்பப்போ இந்த மாதிரி பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.